Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலிருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்ன? ஃபஸ்ட்டு விஷயம், ஹேரை ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ணாதீங்க. ரொம்ப ஹெல்த் லென்த்தியான ஹேர் இருக்குன்னா அது ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைடாக பொறுமையாக ஹேரை க்ளீன் பண்ணுங்கள். ஷாம்பூயிங் பண்ணும்போது two to three times shampoo பண்ணாதீங்க. ஒன்ஸ் ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னா ஷாம்பு கொஞ்சமாக எடுத்து வாட்டரில் நல்லா டைல்யூட் பண்ணி லென்த்தியாக இருக்கிற ஹேர்னால் ரெண்டு பார்ட்டிஷனாக பிரித்து ஒவ்வொரு சைடாக ப்ராப்பராக க்ளீன் பண்ணிங்கன்னா ஷாம்புவும் ப்ராப்பராக அப்ளை ஆகும், உங்கள் ஹேரும் டேமேஜ் ஆகாது. ஒரே நாளில் ரெண்டு மூணு டைம் நான் ஷாம்பூயிங் பண்ணுறேன்னா என்னோடய ஸ்கேல்பும் ட்ரை அவுட் ஆகும், ஹேரும் ட்ரை அவுட் ஆகும். அது வந்து லேட்டராக பிரேக்கேஜஸை ஏற்படுத்தும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறது. கண்டிஷ்னர் எதுக்காகனா நம்மளோட ஹேர் லென்த்தை வந்து நரிஷ்டாக மாய்ஸ்சரைஸ்டாக வைக்கிறதுக்காக தான் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுறது. ஏன்னா நம்மளோட கிளைமேட், நம்மளோட அட்மாஸ்பரிக் கிளைமேட்டாக இருக்கட்டும், இல்லை நமக்கு யூஸ் பண்ணுற வாட்டராக இருக்கட்டும், அது வந்து கண்டிப்பாக நம்மளோட ஹேரை ட்ரை அவுட் தான் பண்ணும். ஹேர் ஒன்ஸ் ட்ரை ஆச்சுன்னா அது பிரிட்டில் ஆகி நிறைய ஸ்பிளிட்டன்ஸ் எல்லாம் நமக்கு பார்க்க முடியும். ஓவரால் லென்த்லேயே வந்து ஹேர் டேமேஜஸை பார்க்க முடியும். அதுக்காக தான் கண்டிஷ்னர் யூஸ் பண்ண சொல்கிறது. அடுத்து ரொம்ப ஹாட்டான ட்ரையர்ஸை யூஸ் பண்ணுறது. முடிஞ்ச அளவுக்கு இப்போ எல் வர எல்லா ட்ரையர்ஸ் ஹேர் ட்ரையர்ஸ்லையுமே கோல்ட் அண்ட் ஹாட் மோடு இருக்குது. கோல்ட் மோடில் வச்சு ட்ரை அவுட் பண்ண பாருங்கள். அப்படி இல்லையா சாம்பிராணி புகை போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஹேர் நல்லா ஃப்ராக்ரன்ஸும் மெயின்டைன் ஆகும், அதோட ஸ்கேல்ப் ஹைஜீனும் மெயின்டைன் ஆகும். ஸோ அடுத்த விஷயம் வந்து ரொம்ப ஹாட்டான வாட்டரில் குளிக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா பச்சை தண்ணி யூஸ் பண்ணுங்கள். எப்பயுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பாடி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் ஹேர் வாஷ்க்கு போகணும். டேரெக்டாக ஸ்கேல்புக்கு போகாதீங்க. பாடி வாஷ் முடிச்சுட்டு ஃபைனலாக ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ண அப்புறம் கண்டிப்பாக கண்டிஷ்னரை அப்ளை பண்ண மறக்காதீங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம அம்மாமார்கள் எல்லாருமே பண்ணுறது, குளிச்சுட்டு வந்த உடனே ரொம்ப நேரம் அந்த தலையை அப்படியே கட்டி வச்சிருவாங்க, துவட்டவே மாட்டாங்க. அப்படி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் வரை கட்டி வைங்க. அதுக்கப்புறமா அந்த டவலை அவுத்துட்டு நல்லா க்ளீனாக பொறுமையாக ஹேரை வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ரஃப்பாக ஹேண்டில் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ் கிடைக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது குவாரிஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கன்சல்டேஷன் வேணும், ஆன்லைன் கன்ஸ் கன்சல்டேஷன் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம்.